Hello all, இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் பற்றி நம்ம பேசுவோம். நிறைய இடங்கள்ல நீங்கள் இந்த Antibiotic Policy அப்படின்ற ஒரு வார்த்தையை கேட்டிருப்பீங்க. இந்த வீடியோவில் நம்ம ஒரு பேசிக்ஸ், Antibiotic Policy என்ன, எதுக்காக, அது மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டீட்டெயில்டாக போய் கம்ப்ளீட் எக்ஸ்பிளனேஷன் கிடையாது. ஒரு அண்டர் கிராஜுவேட் லெவலில் ஒரு ஒரு Antibiotic Policy னா என்ன, எதுக்காக இந்த பாலிசி முக்கியம், இதனுடைய என்ன யூஸ்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்முடைய கிருமிகள் இதெல்லாமே வந்து நமக்கு ஒரு நோய் உண்டாக்கும். இதுக்கு வந்து பலவிதமான antibiotics நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி மூணு காலங்கள்லேருந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது கூடயே வந்து எந்த அளவுக்கு நம்ம ஒரு சயின்டிஃபிக்காக முன்னேறி நம்மளுடைய antibiotics ரெடி பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரியே இந்த கிருமிகளும் அவங்களுடைய டிஃபென்சஸில் இந்த ஆன்டிபயோட்டிக்ஸை எப்படியெல்லாம் தோக்கடிக்கலாம் என்ற ஒரு முயற்சியில் வெற்றி பெற்றுட்டே இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ முன்னாடி நம்ம யூஸ் பண்ண அதே antibiotics இப்போ யூஸ் பண்ண முடியறதில்லை. ஏன்னா அது எல்லாத்துக்குமே antibiotics ரெசிஸ்டன்ட் ஆயிடுச்சு. ஆர் அந்த மைக்ரோ ஆர்கானிசம், அந்த கிருமிகள் அந்த ஆன்டிபயோட்டிக்ஸ்க்கு சுத்தமாக ஒரு எஃபெக்ட் இல்லாத மாதிரி செஞ்சு வச்சிருச்சு. ரெண்டாவதாக வரக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தொள்ளாயிரத்தி எண்பது காலங்களுக்கு அப்புறமா வரக்கூடிய antibiotics உடைய ஒரு டிஸ்கவரி ஆர் அதனுடைய ஒரு ஃபார்முலேஷன்ஸ் குறைஞ்சிக்கிட்டே வருது. புதுசாக antibiotics ஒன்றும் அதிகமாக வர்றதில்லை. அதே நேரத்தில் பழைய antibiotics சரியாக அந்த கிருமிகள் மேலே வேலை செய்ய மாட்டேங்குது. ஸோ இது ஒரு சுச்சுவேஷனை நம்ம ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு நிலைமையில இன்னைக்கு நம்ம இருக்கோம். ஏன் வந்து இந்த antibiotics வேலை செய்யாமல் போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முக்கியமான காரணங்கள்னு பார்க்கறது ஒன்று, உலகளவில் நமக்கு இந்த antibiotic டிஸ்கவரி கம்மியாக இருந்தாலும் இந்தியாவில் செல்ஃப் மெடிக்கேஷன் ரொம்ப ரொம்ப பிரபலமாக இருக்குது. அது என்னென்னா, ஒரு ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு ஃபீவர் இருக்குது அப்படின்னா நம்ம பேஷண்ட்ஸ் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா டாக்டர் கிட்ட போகிறது கிடையாது, நேராக ஃபார்மசிக்கு போய் ஜுரம் இருக்குது அப்படின்வாங்க. அந்த கடைக்காரரும் ஏதோ ஒரு மூணு மாத்திரைகள், ஒரு ஆன்டிபயோட்டிக்கு, ஒரு ஆன்டிஹிஸ்டமினிக்கு, இந்த மாதிரி மாத்திரைகள் கட் பண்ணி கொடுப்பாரு. ரெண்டு நாளைக்கு கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு அதில் வந்து நமக்கு ஓரளவுக்கு ரிலீஃப் கிடைச்ச உடனே சரி Infection போயிடுச்சு சொல்லிட்டு செட்டில் ஆகிடும். ஆனால் அந்த கடைக்காரர் சொல்லக்கூடிய ரெண்டாவது வார்த்தை என்னவா இருக்கும்னா, ரெண்டு நாள் போடுங்க, ஆனால் வந்து குறையிலன்னா போய் டாக்டருக்கு காட்டுங்கன்னு சொல்லுவாங்க. அது மோஸ்ட் ஆஃப் தம் நிறைய பேர் இதை பண்ணுறது கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, என்ன ஒரு சிம்டம் இருந்தாலும் அது வந்து ஒரு பாக்டீரியானால இருக்குமா வைரஸ்னால இருக்குமான்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு கோர்ஸ் ஆஃப் antibiotics ஆரம்பிச்சிடுறது. ஸோ அதில் என்ன ஆகும்னா, Antibiotic நம்ம பாக்டீரியல் Infection ஆக இல்லாமலும் இருக்கலாம். அந்த நேரத்தில் நம்ம பாடியில் இந்த antibiotics எக்ஸ்போஸ் பண்ணும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நார்மல் ஃப்ளோரா இந்த antibiotics எதிரான ஜீன்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்குது. அது இறக்குற தருவாயில நம்ம Infection காஸ் பண்ண பாக்டீரியா தனக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த ஜீன் ஜெனட்டிக் எலிமெண்ட்ஸை தன்னுடைய ஜீனோமில் புகுத்துக்கும். இது ஒரு நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போக போக ரெசிஸ்டன்ட் பாக்டீரியா, அதாவது அந்த antibiotics க்கு வேலை செய்யாத பாக்டீரியாக்கள் அதிகமாகிட்டே போகும். இதனுடைய ரிசல்ட் என்ன ஆகும் அப்படின்னா, நிறைய மல்டி ட்ரக் ரெசிஸ்டன்ட் ஆர்கன், அதான் நம்ம எம்டிஆர்ஓன்னு சொல்றது. ஸோ இந்த ஆகும் வர்றதுனால நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய antibiotics அதிகமாக வேலை செய்யாத ஒரு சுச்சுவேஷன் வரும். அது வர்றதுனால நம்ம கண்டிப்பாக இன்னும் ஸ்ட்ராங்கான antibiotics, இன்னும் காஸ்ட்லியான antibiotics யூஸ் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை உருவாகும். இன்னைக்கு காலகட்டத்தில் ட்ரக் ரெசிஸ்டன்ஸ்ன்றது ஒரு உலகளவில் உள்ள ஒரு பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுது. மோஸ்ட் ஆஃப் the வந்து antibiotics ஐ ஒழுங்கா யூஸ் பண்ணாதனால வரக்கூடிய பிரச்சனை தான். ஓகே, ஸோ அதனால வந்து நம்ம டாக்டர்ஸுக்கும் சரி, நர்சஸ்க்கும் சரி, பேஷண்ட்ஸ்க்கும் சரி, Antibiotic எப்போ யூஸ் பண்ணணும், எந்த அளவுக்கு யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணுன்றது சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமையில இன்னைக்கு நம்ம இருக்கோம். ஸோ இந்த அதிகமான Antibiotic ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால நம்முடைய ஹாஸ்பிட்டல் ஸ்டே, பேஷண்ட்ஸுடைய ஹாஸ்பிட்டல் ஸ்டே அதிகமாகுது. அண்ட் அது கூடயே வந்து பேஷண்ட் ரெக்கவர் ஆகிறதுக்கும் டைம் அதிகமாகுது. ஓகே, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய டேட்டாவை பார்த்தீங்கன்னா, நிறைய முன்னாடி சென்சிட்டிவாக இருந்த பாக்டீரியா எல்லாமே இப்போ ரெசிஸ்டன்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. இல்லை அப்போ ரொம்ப முக்கியமான சிலதை மட்டும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கால்ரால பார்த்தீங்கன்னா இப்போ காட்ரிமாக்சோல், நால்டெக்சிக் ஆசிட்கெல்லாம் வந்து இப்போ ஒரு அறுபதுலேருந்து தொண்ணூறு சதமானம் வரைக்கும் அது வந்து ரெசிஸ்ட் ஆக ஆரம்பிச்சு. டைஃபாய்ட்லேயும் அதே மாதிரி காட்ரிமாக்சோல், இந்த சிப்ரோஃப்ளாக்சின் சொல்லுவோம் இல்லையா, ஃப்ளூரோக்வினோலோன்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாமே ஓரளவுக்கு ரெசிஸ்டன்ஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு.
மெனிங்கோகாக்கல் Infection, அதாவது மெனிஞ்சைட்டிஸ் காஸ் பண்ணக்கூடிய ஒரு பாக்டீரியா, இதுவும் வந்து கிட்டத்தட்ட சிப்ரோ, கோட்ரிமாக்சசோல் அண்ட் டெட்ராசைக்ளினுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு பர்சன்ட் வரைக்கும் ரெசிஸ்டன்ஸ் சில இடங்கள்ல நோட் பண்ணியிருக்காங்க. இது கூடவே வேற சில நோய்கள், அதாவது மலேரியாவுக்கு, லெப்ரசிக்கு, காலாசாருக்கு, இந்த மாதிரி வியாதிகளுக்கும் நம்ம antibiotic ரெசிஸ்டன்ஸ் அதிகமாக இப்போ பார்க்கப்படுது. இதுல நம்ம முக்கியமாக கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில ஹெல்த் ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. அதாவது நேஷன் வைடாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய, அதாவது டிபிக்கு ஆனாலும் சரி, மலேரியாவுக்கானாலும் சரி, லெப்ரசிக்கானாலும் சரி, இல்லை ஹெச்ஐவிக்கு, இதுக்கெல்லாம் வந்து ஒரு டிப்பிக்கலான ஒரு நேஷ்னல் பாலிசிஸ் இருக்கு. அந்த நேஷ்னல் பாலிசியில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதுபடி தான் நம்ம டயக்னோஸ் பண்ண முடியும், ட்ரீட்மெண்ட்டும் பண்ண முடியும். ஆனால் பாக்கி டிசீஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப கிளியர் கட்டான ஒரு கைட்லைன்ஸ் இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அதனால எந்த டாக்டரை பார்க்குறோமோ அந்த டாக்டருக்கு என்ன கம்ஃபர்டபுளாக இருக்கும் அந்த மாதிரி ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் தான் நிறைய இடங்கள்ல போயிட்டு இருந்துச்சு. எல்லா இடத்துலையும் சொல்லலை, ஒரு சில இடங்கள்ல அந்த மாதிரி சுச்சுவேஷனும் இருந்திருக்கு. இப்போ இதனால கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சுன்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி பதினேழு வாக்கில் இது வந்து ஒரு நேஷ்னல் ப்ரோக்ராம், அதாவது antibiotic ரெசிஸ்டன்ஸ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பப்ளிக் ஹெல்த் ப்ராப்ளம், அதை கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும்ன்றதுனால ஒரு நெட்வொர்க் ரெடி பண்ணாங்க. அதாவது நாடு மொத்தமாக இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களை தேர்ந்தெடுத்து, சில கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், சில பெரிய ஹாஸ்பிட்டல் தேர்ந்தெடுத்து அதுலேருந்து டேட்டா எடுக்க ஆரம்பிச்சாங்க. என்ன ரெசிஸ்டன்ஸ் லெவல் எந்த அளவுக்குல நம்ம இந்தியாவில் இருக்குன்றதை எடுத்துட்டாங்க. எடுத்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து நம்ம அதனுடைய டேட்டா ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணாதான் நம்ம அடுத்த ஒரு பாலிசி ரெடி பண்ண முடியும் இல்லையா? அதனால அதை ரெடி பண்ணியிருக்காங்க. இன்னொரு மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம antibiotics உடைய தேவையை எப்படி குறைக்கலாம் அப்படின்னா, எப்படி வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்லையோ ஒரு ஹெல்த் கேர் செட்டப்லேயோ எப்படி வந்து நம்ம Infection பரவுறதை நம்மளால நிறுத்த முடியும், எப்படி வந்து ஹாஸ்பிட்டல் InfectionControl, அதாவது ப்ராப்பராக நம்ம எப்படி வந்து ஒரு Infection ஒரு பேஷண்ட்லேருந்து இன்னொரு பேஷண்ட்டுக்கு ஸ்ப்ரெட் ஆகாமல் பார்த்துக்க முடியும், அதை நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. ஸோ அதுக்காக எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்லையுமே ஒரு ஹாஸ்பிட்டல் InfectionControl டீம் அப்படின்னு இருக்கும். அது வந்து எல்லா விதமான ஸ்பெஷாலிட்டி ஆளுங்களும் மேனேஜ்மெண்ட்டும் மைக்ரோபயாலஜி ஆளுங்க எல்லாம் சேர்ந்து ஒரு டீமாக வந்து எந்தெந்த இடத்த நமக்கு இந்த InfectionControl ஐ நமக்கு ப்ராப்பராக பண்ண முடியும், எங்கெங்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன தவறுகள் நடக்குது அதை எப்படி நம்ம சரி பார்க்கலான்றது நமக்கு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அவங்க பாலிசி டிவைஸ் பண்ணி அந்த ஹாஸ்பிட்டலில் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு இந்த Infection பரவுறதை நிறுத்த ட்ரை பண்ணுவாங்க. ரெண்டாவது கை கழுவுறது, ஹேண்ட் ஹைஜீன் சொல்லுவோம் இல்லையா, அது சோப் அண்ட் வாட்டராக இருக்கலாம், ஆர் ஆல்கஹால் ஹேண்ட் ரப்பாக இருக்கலாம், ஆர் சென்டிமீட்டராக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இருக்கலாம். ஓகே, மூணாவது நல்ல சுகாதாரமான தண்ணி அண்ட் சாப்பாடு. இதில் ஏன்னா நம்மளுடைய முக்கியமான ஒரு சில ஒரு மெத்தட் ஆஃப் டிரான்ஸ்மிஷன் பார்த்தீங்கன்னா தண்ணினால பரவக்கூடிய வியாதிகளும் சாப்பாடுனால அது ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணி வைக்காமல் இருக்கிறனால பரவக்கூடிய வியாதிகளும் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு தெரிஞ்ச சில இன்ஃபெக்ஷன்ஸுக்கு நம்மளால் ஒரு வேக்சினேஷன் எடுத்து அதை ப்ரிவெண்ட் பண்ண முடியும். அண்ட் ப்ராப்பரான antibiotics எப்படி யூஸ் பண்ணணுன்றதை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு தான் ஒரு antibiotic ஸ்டூவர்ட்ஷிப் ப்ரோக்ராம்னு இருக்குது. அதை ப்ராப்பராக நம்மளா ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலையும் ஃபாலோ பண்ண பண்ணால் நமக்கு வந்து இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் பரவுறதை நம்ம ஓரளவுக்கு தடுக்க முடியும். இப்போதைய இருக்கக்கூடிய ஒரு என்ன சுச்சுவேஷன்றது நான் ஆல்ரெடி சொன்னேன் உங்களுக்கு. ஆன்டிபயோட்டிக்ஸோட வருகை கம்மியாக இருக்குது, ரெசிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ ஒரு நாடு முழுக்க ஒரு பர்டிகுலர் ஒரு antibiotic policy ஃபாலோ பண்ண முடிஞ்சால் நம்ம ஆன்டிபயோட்டிக்ஸுடைய மிஸ்யூஸை தடுக்கலாம். அதனுடைய ஒரு எஃபர்ட்டு எடுத்து அதனுடைய ரிசல்ட் தான் வரக்கூடியதான் ஒரு antibiotic பாலிசின்னு சொல்கிறோம். இதுக்காக தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் ஃபஸ்ட் டைமாக இந்த ஒரு புக்லெட்டை ரிலீஸ் பண்ணாங்க, National Treatment Guidelines for Antimicrobial Use in Infectious Disease. இது வந்து எந்த விதத்துலையும் ஒரு மைக்ரோபயாலஜியுடைய டெஸ்ட்டை ரீப்ளேஸ் பண்ணுறது கிடையாது. ஆனால் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய Infection எந்த அளவுக்கு பரவலாக இருக்குது, அது எந்த ஆர்கனிசம்னால காமனாக வருது, அண்ட் அதுக்கு எந்த antibiotic நல்லபடியாக ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் அந்த கைட்லைன்ஸை பார்த்து அந்த ட்ரீட்மெண்ட்டை தொடங்கலாம். ஒன்ஸ் அதனுடைய கல்ச்சர் ரிசல்ட்டோ இல்லை டெஸ்ட் ரிசல்ட்லாம் வந்ததுக்கு அப்புறமா அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த ரிசல்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அதை நம்மளால் மாற்றிக்க முடியும். ஸோ இந்த ஒரு கைட்லைன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டேப்ல காலமாக இருக்கும். அதில் வந்து ஃபர்ஸ்ட்ல வந்து என்ன ஒரு நோய், அது எந்த ஒரு ஆர்கனிசம் இதை உருவாக்கக்கூடியது, அதுக்கு ஃபர்ஸ்ட் லைனாக அதாவது ப்ரிசம்டிவாக என்ன antibiotic யூஸ் பண்ணலாம், அது இல்லை உங்களுக்கு வந்து அந்த பேஷண்ட்டுக்கு அதில் அலர்ஜி இருக்குது, இல்லை அந்த antibiotic உங்களுக்கு சரியாக வேலை செய்யலன்ற பட்சத்தில் செகண்ட் என்ன என்ன யூஸ்லான்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதே சமயத்தில் அதனுடைய கமெண்ட்ஸ் ஏதாவது ஒரு ஒரு பர்டிகுலர் பாக்டீரியாவுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இந்த antibiotic வந்து உங்களுக்கு அந்த ரீனல் கண்டிஷன்ஸ் இருக்கிற பேஷண்ட்ல கொஞ்சம் இந்த டோசேஜ் மாற்றுங்கன்ற மாதிரி ஒரு கமெண்ட்ஸ் இருந்தால் அந்த கமெண்ட்ஸுமே இருக்கும். ஸோ இந்த antibiotic ஆனது, இந்த antibiotic policy இப்போ இருக்கிற ஒரு பாலிசி கைட்லைன்ஸ் பிரகாரம் இந்த டிசீஸ் எல்லாமே கவர் பண்ணும். ஸோ ரொட்டீனாக பார்க்கக்கூடிய குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சிஎஸ் மெனிஞ்சைட்டிஸ் போன்ற பிரச்சனைகள், எல்லா விதமான காமனாக ஒரு ஹாஸ்பிட்டலில் வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே இந்த ஒரு particular policy, national antibiotic policy இருக்குது. ஸோ மேற்கொண்டு இருக்கிற பிளான் என்னன்னா, வருஷா வருஷம் டேட்டா எடுத்து அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பாலிசியை ரிவைஸ் பண்ணி ப்ரெசென்ட் பண்ணலாம். இந்த Antibiotic பாலிசியானது இது அப்படியே யூஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஒவ்வொரு பெரிய ஹாஸ்பிட்டலோ நர்சிங் ஹோமோ எதுவாக இருந்தாலும் அவங்களுடைய டேட்டா, அவங்களுடைய லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸுடைய பேஷண்ட்ஸுடைய சாம்பிள்ஸ், அதில் வந்துக்கூடிய பாக்டீரியா, அதனுடைய ஆன்டிபயோகிராம் பார்த்து ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலும் அவங்களுக்கான Antibiotic பாலிசியை டிவைஸ் பண்ண முடியும். இதுதான் வந்து நம்ம ஃபியூச்சரில் இந்த Antibiotic ரெசிஸ்டன்ஸை ஓரளவுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷனாக இப்போ நம்ம முன்னாடி இருக்கு. இதுவும் Antibiotic ஸ்டூவர்ஷிப், அதாவது ப்ராப்பராக antibiotics எப்படி யூஸ் பண்ணுறதுன்ற உள்ள ஒரு கான்செப்ட் ரெண்டையும் சேர்த்தால் நம்மளால் இந்த ஆன்டிமைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸை ஓரளவுக்கு நம்மளால் கண்ட்ரோலில் வைக்க முடியும். இதுதான் நம்மளுடைய ஒரு பேசிக் கான்செப்டாக இருக்கு. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பேசிக்காக ஒரு Antibiotic பாலிசியுடைய ஒரு பேசிக் ஐடியா கிடைச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் இல்லை உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக எழுதுங்க. Thank you.